இப்போ ஞானிகள் எல்லாம் அத்தனை பேரும் மூலாக்கினியை, ஞானாக்கினியை வளர்த்து கொண்டவர்கள். ஞானாக்கினியின் காரணமாகத்தான் கவத்தை அறுத்தார்கள், காமத்தை அறுத்தார்கள், நரதரை வென்றார்கள், எப்போதும் இளமையாகவே இருக்கிறார்கள். நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்? அவருடைய திருவடியை நம்ம பூஜிக்கவில்லை. பூஜிக்கிறோம். என்ன கேட்க வேண்டும் அவர்களை? அடியேன் மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டும். அப்ப மரணத்தை உண்டு பண்ணுவது எது? இப்போ நம்ம என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்? நம்மளே சாப்பிட்றோம். பசி கனல். அப்போ பசியை உண்டாக்கக்கூடிய கனல், பசித்தீ. பசியை உண்டாக்கக்கூடிய கனல் இருந்துகிட்டு இருக்கு இப்போ. அது குறிப்பிட்ட காலத்தான் இருக்கும். அந்த பசியை உண்டாக்கக்கூடிய அக்னி குறிப்பிட்ட காலத்தான் இருக்கும். 50, 55, 60, 65 வயசான அந்த கனல் குறைய ஆரம்பிச்சிடும். அவன் சாப்பிடுவான், அஜீரண கோளாறு வந்துடும். ஆனால் ஞானாக்கினி உள்ளவன் என்ன செய்வான்? 70 வயசு சாப்பிட்டுட்டு இருப்பான், ஜீரணமாகும். அப்போ ஞானாக்கினியை உருவாக்கக்கூடியவன் யார்? ஞானிகள். ஞானாக்கினியை உருவாக்கிய மக்கள் அஜீரண கோளாறு வராது. அஜீரண கோளாறு வராவிட்டால், அஜீரண கோளாறு என்ற பேச்சில்லை, அஜீரண கோளாறு இல்லை என்றால் தேகம் அழியாது, அவர்களுக்கு இளமையாக இருப்பார்கள். அந்த வாய்ப்பு பெற்றவன் தான் கடவுள் தன்மை அடைய முடியும். அந்த வாய்ப்பு எல்லோருக்கும் இருக்கு, யாரும் ஆனால் கேட்கறதில்லை. யாரும் அவங்க கேட்டால் கொடுக்காத, அவங்களுக்கு அவங்க கேட்டு எதை கேட்டால் அவங்க கொடுப்பாங்க. என்ன வேணும்னு கேட்டான், நான் என்னை அறிய வேண்டும், நான் உன்னை அறிய வேண்டும், நான் என்னை அறிய வேண்டும். என்னை அறிய வேண்டும் சொல்லும் போதே என் ஆன்மாவை பற்றி அறிய வேண்டும். நான் என்னை அறியன்னு சொல்லும் போதே என் உடம்பின் கனலை அறிய வேண்டும். என் உடம்பின் கனலை அறிந்தாலே அந்த கனல் எவ்வளோ நாளைக்கு இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் எனக்கு தெரிய வேண்டும். அப்போ அதுக்கு அந்த கனலை அறிந்தவன் தான் மரணமில்லா பெருவாழ்வு பெறுவான். இப்போ ஒரு மனிதன் மரணமில்லா பெருவாழ்வு பெறுவதற்கு என்ன வேண்டும்னா கனல் மூலாக்கனி பற்றி அறிந்திருக்க வேண்டும் அவன். அப்போ மூலாக்கனி அறிந்து கொண்டவன் தான் மரணமில்லா பெருவாழ்வு பெறுவான். அப்போ அதுக்கு என்ன வேண்டும்னா ஞானிகள் ஆசி வேண்டும். அப்போ என்ன செய்யும்? இந்த கனல் முன்னே சொல்லியிருக்கிறேன். அந்த கனல் என்ன செய்யும்? கவத்தை அறுக்கும், நம்ம எஞ்சிக்கொரு காமத்தேகத்தை நசித்துவிடும், நரதரை மூப்பில்லாமல் செய்துவிடும். அதே சமயத்தில் இந்த தேகத்தை பல கோடி யுகத்துக்கு வைத்திருக்கும். இந்த வாய்ப்பு மனிதனுக்கு இருக்குது.